அவர்கள் நிமிடங்கள் இருக்கின்றன மறுபடியும் இந்த பாராளுமன்றத்திலே நான் வந்து உரையாற்ற முடியுமாக இருந்தால் நான் நினைக்கிறேன் என்னுடைய தேசத்தின் தெய்வங்களும் தெய்வங்கள் வழிவந்தவர்களுமே நின்ற உதவியால் இன்றைய மறுபடியும் இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே வந்தால் கதைக்கக்கூடிய இருக்கிறது இந்த நேரத்திலே ஆஹ் தங்களுடைய உறவுகளை இழந்து தங்களுடைய நிலங்களை இழந்து தங்களுடைய வீடுகளை இழந்து சொந்தங்களை இழந்து வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாமல் போகின்ற ஒவ்வொரு நிமிடங்களையும் நான் உங்களோடு இருப்பேன் என்பதை சொல்லிக்கொண்டு என்னை நேசிக்கும் உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கலையும் சொல்லிக்கொண்டு முக்கியமான விடயம் வடக்கு மாகாணத்திலே நான் பார்த்தேன் அண்மைய தினத்திலே முப்பத்தாறு கோடி யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது மிகவும் கவலையான விடயம் அந்த ஈக்விட்டி ஈக்குவாலிட்டி என்கிற ஒரு வித விடயம் தெரியாமலே எங்களுடைய அரசாங்கம் போய்கொண்டிருங்க நினைக்கும் போது சரியான கவலையாக இருக்கிறது ஈக்குவிட்டி என்றாயிருட்டி என்றா என்ன என்று கூட தெரியாது எல்லாருக்குமே இருபத்தையாயிரம் ரூபாய் முழங்கால அளவு தண்ணி வந்தவனுக்கும் இருபத்தி ரூபா ரூபாய் வீடு முழுக்க இல்லாமல் போனவனுக்கும் இருபத்தையாயிரம் ரூபாய் என்பிபி வேலை செய்யவங்க செய்தவங்க முழு பேருக்கும் இருபத்தி ரூபா வீடு இல்லாதவனுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா வீட்டு அட்ரஸும் இல்ல ஒன்று இல்ல இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் முகாம் முப்பதாம் தேதி மழை வந்து ரெண்டாம் தேதி கதைக்க விரும்பல என்னோட முன்னால கனிமே இருக்கிற சில செம்மறிகளுக்கு சொல்லியும் விளாங்கிறீங்களே என்னடா ஒரு படித்த மனிதர்களுக்கு சொல்லலாம் சில பேர்களுக்கு சொல்லலாது போய் வேண்டி கிண்ணச்சிலையும் ஓடி இதை விட எனக்கு மேல சொல்ல தெரியல முக்கியமான விடயம் ஒன்றை ஞாபகப்படுத்தணும் இந்த நேரத்தில் வடக்கு கிழக்கு மற்றது முழு பிரதேசங்களையும் படுமோசமான நிலைமை இருக்கிறது ஆகவே இங்கே அரசாங்கம் பிழை எதிர்கட்சி பிழை என்று நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் இங்கே ரெண்டு நாள் நான் தண்ணிக்குள்ள ஃபுல்லா ரெண்டு நாள் வெளியே வரையலாம் இருந்து பார்த்தால் அரசாங்கம் பிள்ளைய அடிபாடு அங்கே நடக்குது இல்ல நீங்கள் தான் பிள்ளை நீங்கள் நடக்குது வெக்கம் இந்த மாதிரியான ஒரு பாராளுமன்றம் இந்த நாட்டில் இருக்கிறது வெக்கம் நீங்கள் இந்த பாராளுமன்றத்துக்கு இந்த சின்னம் செலவழிக்கிற பணத்தொகையை எடுத்துக்கொண்டே வீடுகளை இழந்த தந்தை இழந்த தாய் இழந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பத்து பத்து லட்சம் கொடுத்துருந்தீங்கன்னு சொன்னால் சாகும் வரைக்கும் இந்த அரசாங்கத்தை அந்த மக்கள் ஞாபகம் வைத்திருப்பார்கள் ஆனால் கவலை என்ன என்றால் நாங்கள் எங்களுக்கு அடிபட்டுக் கொண்டிருக்கிறோம் இங்கால அங்கால என்று மாறி மாறி சொல்லிக் கொண்டிருக்கிறோம் அதிலே இந்த புத்தளம் அறுவைக்காடு குப்பை நிலையம் அதாவது குப்பையை கொண்டு வந்து போடுறதுக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை கலைக்கப்பட்டிருக்கிறது அதுக்கு நாங்கள் நேரம் எடுத்து ஆறுதலாக சம்பந்தமாக கதைக்கிறேன் அதை விட அந்த ஒரு சில அமைச்சர்மார் கவுபோய் மாதிரி கப்புகளையும் போட்டுக்கொண்டு ஐயா நீங்கள் ஒரு அமைச்சர் தயவு செய்த விளங்கிக் கொள்ளுங்க ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உடுப்புடவையோட போய் நின்று கொண்டு கோமாளித்தனம் பண்ணாம பிக்காளித்தனம் பண்ணாம தயவு செய்து வடக்கு மாநிலத்துக்கு இருக்கிற மரியாதையை காப்பாத்தி கொண்டு நான் சில விடயங்களை சிங்களத்தில் சொல்ல வேண்டும் தேங்க்யூ சோ மச் டாக்டர் அம்மா கரு இளன் குமரன் மந்திரி துமா வினாடி காலியாக பிரதி குழுக்களின் சப சபநர்களே நான் யாழ் மாவட்டம் கிளிநொச்சி பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் இந்த டிப்பா புயலில் உயிரிழந்த பேரிடரில் உயிரிழந்த அனைத்து குடும்பங்களின் உறவுகளுக்கு எனது இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே நேரம் இந்த டிப்பா புயல் ஏற்பட்ட போது முப்படையினரும் இந்த களத்தில் இறங்கி அரச உத்தியோகத்தர்களும் செயற்பட்டிருந்தனர்கள் அந்த மீட்பு பணியில் ஏற்படும் போது கூட அவர்களது உயிர்களையும் ஒரு சிலர் இழந்திருக்கின்றார்கள் அவர்களுக்கு மாழ்ந்த இடங்களை தெரிவித்து கொண்டு எனது உரைக்கு வருகின்றேன் நான் ஜாழ் மாவட்டம் என்ற வகையில் ஜாழ் மாவட்டத்தில் மொத்தமாக இருக்கின்ற குடும்பம் ரெண்டு இலட்சத்தி பதிமூவாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஒரு குடும்பங்கள் யாழ் மாவட்டத்தில் வசிக்கின்றனர் அவர்களில் ஆறு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு அங்கத்தவர்கள் அங்கே வசிக்கின்றார்கள் அதிலில் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் இந்த மொத்த சனத்தொகையில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் எண்ணிக்கை பதினாறு பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன மொத்தமாக சனத்தொகையில் ஐம்பத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டு அங்கத்தவர்கள் இந்த மழையினால் நாங்கள் உடனடியாகவே துரிதமாக எங்களது அமைச்சரவர்கள் உண்மையாகவே அவரை பாராட்ட வேண்டும் இந்த முடிந்து உடனடியாகவே அவர்களது வீட்டு கொழும்பில் இருக்கும் போது கூட அவர் வீட்டுடன் கதைக்காமல் உடனடியாகவே ஒரு உடுப்பு கூட எடுக்காமல் யாழ்ப்பாணத்தை பயணித்த நிமித்தமாகத்தான் நாங்கள் இந்த அனத்தத்தில் இருந்து இடையில் வீதியில் இருந்து சென்றடைந்து யாழ்ப்பாணத்தில் உண்மையாகவே இரவு பகலாக நாங்கள் அமைச்சரும் நாங்கள் சகல பாராளுமன்றம் வேலை செய்திருக்கிறோம் மொத்தமாக ஜால் மாவட்டத்தில் ஐம்பத்தொன்பது இடைத்தங்கள் முகாங்களை அமைத்திருக்கின்றோம் இப்போது வரை எட்டு முகாம்கள் அங்கே இருக்கின்றன பலர் கூறுகிறார்கள் ஜாழ்ப்பாணத்திற்கு அதிகளவான நிதி ஒதுக்கினதென்று ஆனால் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம் அனைத்து பிரதேசங்களுக்கும் ஒரே சமமான ஜனாதிபதி நிதிகளை ஒதுக்கி இருக்கின்றார் அந்த வகையில் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் உண்மையாகவே நாங்கள் வீதத்தை பார்க்கும்போது பாதிக்கப்பட்ட வீதத்தை பார்க்கும்போது ஜாழ் மாவட்டத்தில் எட்டு தசம் நாலு எட்டு வீதம் மக்கள் ஜாழ் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் அதே போன்று கிளிநொச்சி பிரதேசத்தில் மக்களின் சனத்தொகையானது ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் மக்கள் தொகை குடும்பங்களை கொண்டுள்ளது அதே நேரம் மக் அங்கே இருக்கும் குடும்பங்கள் ஐம்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு குடும்பங்களை பாதிக்க குடும்பங்கள் இருக்கின்றன அதில் பாதிக்கப்பட்ட நபர்கள் இருபத்தி எட்டாயிரத்தி தொன்னூற்றி மூன்று நபர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் குடும்பங்கள் எட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டு குடும்பங்கள் கிளிநொச்சியில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் கிளிநொச்சியில் பாதிக்கப்பட்ட வீதம் இருபது தசம் எட்டு வீதம் கிளிநொச்சி பிரதேசத்தில் அங்கே இருக்கும் மன சனத்தொகையில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அந்த வகையில் அனைத்து பிரதேசங்களுக்கும் ஒரே விதமாக இந்த நாட்டின் தலைவர்கள் சேவை செய்கின்றார்கள் அதை நாங்கள் வாழ்த்த வேண்டும் உண்மையாகவே ஜனாதிபதி அவர்கள் நாட்டின் தலைவரர்கள் அன்றைய தினம் விடி விடிய காலமே இங்கே பார்லமன்றத்தில் வந்து எங்களுக்கு உத்வேகம் அழைத்தது நிமித்தமாகத்தான் நாங்கள் அங்கே அந்த பிரதேசத்துக்கு சென்று எங்களுக்கு ஒன்று தற்துணி ஒன்று ஏற்பட்டிருந்தது ஜனாதிபதி அவர்கள் மூன்று நேர உணவை மக்களுக்கு உடனடியாக விநியோகிக்கும்படி உத்தரவை இட்டிருந்தார்கள் ஏனென்றால் அரச கட்டமைப்புகள் அரச இயந்திரத்துக்குள் ஏற்றுக் கட்டப்பட்ட சட்ட மூலங்கள் தான் முன்னே காலத்தில் இருந்தன அந்த சட்ட மூலங்களில் ஒரு சில பொருட்களை கொள்முதல் செய்ய முடியாது அந்த வகையில் நாங்கள் அங்கே சமைப்பதற்கு கூட விறகு இல்லாமல் இருக்கும் உடனடியாக கிளிநொச்சி மாவட்ட தலைவரிடம் நாங்கள் கூறியிருந்தோம் கேஸ் சிலிண்டரை வேண்டிக் கொள்ளுங்கள் சமைப்பதற்கென்று அப்போது அவர்கள் கூறியிருந்தார்கள் இந்த கேஸ் சிலிண்டர் வேண்ட முடியாது என்று உடனடியாக நாங்கள் சொல்வோம் இல்லை வேண்டுங்கள் பிறகு பார்ப்போம் அல்லது நாங்கள் நிதியை ஏதாவது வகையில் திரட்டி தருகிறோம் அந்த வகையில் நாங்கள் அந்த நடவடிக்கையை அமைச்சர் நூடாக நாங்கள் எடுத்திருந்தோம் பலர் விமர்சனங்களை செய்கிறார்கள் உண்மையாகவே நாங்கள் விமர்சனம் செய்வர்களிடம் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம் நாங்கள் எங்கள் நாட்டு ஜனாதிபதியவர்கள் நாங்கள் கூட நிற்கவில்லை

வெள்ளத்தில் பாதிக்கப்படுவது மக்களை கைவிட்டுவிட்டு கொழும்புக்கு வந்து அதிசொகுசு வீட்டில் புலம்பே தேச அதிசொகுசு வீட்டில் மாடியில் நின்று அவர் நிம்மதியாக இருக்கின்றார் அதை நான் மீடியோடாக பார்க்கின்றேன் அவர் அவர் யாருக்கு நன்றி செல்ல வேண்டும் என்றால் புலம்பே தேச உறவுகளுக்கு அவர் நன்றி செல்ல வேண்டும் அந்த மாடி வீட்டில் இருப்பதற்கு நான் நினைக்கிறேன் இந்த பார்லமெண்ட் உறுப்பினரே இல்லை என்றால் அந்த மாடி வீட்டில் அவர் இருந்திருக்க மாட்டார் அந்த சாவச்சேரி ஹாஸ்பிட்டலின் ஊடாக பார்லமெண்டம் வந்தவர் இன்று வரை அந்த மக்களுக்கு எந்த உதவியும்

அந்த வகையில் நாங்கள் அமைச்சரவர்களை கடவுளாகவும் அதே நேரம் அவரை ஒரு அப்பா சாணத்திலிருந்து நாங்கள் நினைக்கின்றோம் ஜாப்பான மக்களில் தனிப்பட்ட அபி அபிப்பிராயத்தை வைத்து ஜாப்பான மக்கள் அங்கே சென்று செல்கிறார் ஒரு சிலர் அரசியல் நோக்கத்திற்காக உடுப்புகளை கேலி செய்கிறார்கள் ஓட்டு உடுப்பு கூட இல்லாமல் அங்கே வந்திருந்தவர் அங்கே இருக்கும் உடுப்புகளை தான் போட்டு திருந்திருக்கிறார் இந்த வகையில் நாங்கள் உணவு பொருட்களை புலம்பதேசத்திலிருந்து கூட பலர் உதவி செய்திருந்தார்கள் உணவுப் பொருட்களாக உங்களுக்கு கட்சிகளை நாங்கள் சென்று வினோயித்திருந்தோம் ஆனால் கட்சி காரியாலயத்தில் அந்த உணவு போதி ஒரு பாசல் கூட இல்லை நான் வழங்கும் போது எங்க சகோதர உறுப்பினர் சொன்னேன் எங்கட கட்சி காரியாலயத்துக்கு தான் நிவாரணம் தர வேண்டும் என்று நான் நினைத்திருந்தேன் ஏனென்றால் நாங்கள் அங்கே சாப்பிடுவதற்கு கூட எங்கள் கட்சி காரியாலயத்தில் உணவுப் பொருட்கள் இல்லை நாங்கள் மக்களின் பணத்தை ஒரு சதத்தை ஏனும் வீண்விடியம் செய்யவில்லை மக்களுக்கென்ற வந்த நிதி மக்களுக்கென்று மக்களுக்கு அந்த வகையில் ஜனாதிபதி அவர்கள் புலம்பெயர் தேசத்தில் இருந்து பலர் நிதிகளை ஒதுக்கி இருக்கிறார்கள் போடுகிறார்கள் அதை

வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா மற்றும் கருணைநாதன் இளங்குமணன் ஆகியோர் உரையாற்றினர்